சுவைக்கலாம் வாங்க. என்ன குழம்பு செய்யணும்னு தினம் யோசிக்கிறீங்களா? அப்போ உடனே கிச்சன் போய் இந்த குழம்பு டக்குன்னு செஞ்சு பாருங்க. ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாசனை வர அளவு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பார்த்து கருகிராமல் நம்ம வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். குழம்புக்கு நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பவுடர் வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது வாசனை கமகமன்னு இருக்கும். இந்த அளவு நல்லா செவந்ததும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சமையல் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு அஞ்சு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கை புடி அளவு பூண்டு நல்லா உரித்து ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவு சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வர அடிக்கடி சளி பிடிக்கிறதுனால இந்த குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சளி சீக்கிரமே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெங்காயம் வதங்குற அளவு வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி கை விட்டு பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் புளி ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா சுடு தண்ணியில் உடனே வந்து புளியை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உடனே அது நல்லா ஊறி வரும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. புளி கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைச்சது. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இந்த புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுலாம். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆற வச்ச இந்த மசாலா ஐட்டம்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார் வந்து தண்ணி இல்லாமல் ட்ரையாக தான் இருக்கணும். இதுலேயும் தண்ணி சேர்க்காம நல்லா வந்து பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் நல்லா வந்து கொதி வரும். இது வந்து குழம்பு வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு நல்லா கொதி வந்து மேலே எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். நம்மளுக்கு சுவையான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலகட்டத்தில் சளி இருக்கிறவங்களுக்கு இதை மறக்காமல் செஞ்சு கொடுங்க. சளி எல்லாம் பறந்து ஓடிரும். இதை வெல் ஒரு வாரத்துக்கு வெளியே வச்சே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். பூண்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு வாட்டியாவது சேர்த்துக்கோங்க. என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி வீட்டில் செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவைகள் மலரட்டும்.